இந்த கோயிலுடைய மேற்புறத்துல நிறைய வந்து வேலைப்பாடுகள் இருக்கு. இது வந்து ஒரு நாள் போதாதுன்னு தான் சொல்ல முடியும். ஒவ்வொரு ஏரியா பை ஏரியா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாலும் ஒவ்வொரு கல்லுலையும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான வேலைப்பாடுகள் தான். இந்த சிங்கத்தை பாத்தீங்களா, இதுல வந்து பல் கூட அந்த பல் இடைவெளி இது பாருங்களேன், அதுல அந்த ஹேர் லைன்ஸ், ஈவன் இதுல வந்து ஏகப்பட்ட டிசைனு இது. அதுக்கப்புறம் வந்து நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இந்த ஒவ்வொரு கல் இருக்குல்ல, இப்போ அடுக்கடுக்கா வச்சுட்டு வைக்கப்பட்ட அந்த கல்லை கூட பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றுலயும் ஒரு டிசைன். ஈவன் இங்கே ஒரு டிசைன், அங்க கொஞ்சம் தள்ளி பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் கல்லுலே ஆன ஒரு ஜன்னல். ஸோ எல்லாமே கல் வேலைப்பாடு தான். இங்க எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஏரியாவிலே வந்து கல்லால் ஆன மலைகள் அப்படின்னு சொல்லி, பாறைகள் ஆன மலைகள்னு சொல்லி எதுவுமே இல்லையா. இதுக்கு எவ்வளவு பாறைகள் எங்க இருந்து எடுத்து வந்தாங்கன்னு தெரியல. ஈவன் ஒவ்வொரு டிசைனும் பாருங்களேன், ஒவ்வொன்றுமே இது எவ்வளவு நாட்கள் கட்டப்பட்டதுன்னு ஒரு குறிப்புகளை எடுத்து பார்த்தா நமக்கு தெரியும். பட் இந்த கோயிலை பார்த்த அந்த எக்ஸைட்மெண்ட்ல தான் இவ்வளோத்தையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே கருங்கல்லால் ஆன கட்டடங்கள் தான். பட் இது I think இது வந்து செடிமெண்ட்ரி ராக்கா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா மேலெல்லாம் லேயர் லேயரா இப்பதான் உரிய ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதை இந்த கோயிலை வந்து ஃபுல்லாவே வந்து யுனெஸ்கோ தான் வந்து பராமரிச்சுட்டு இருக்காங்க. பட் வெளியிலையும் நிறைய புல்வெளிகளோட வந்து அழகா வந்து பார்க் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்காங்க. என்ன கேட்டா இன்னும் கொஞ்சம் கூட வந்து இந்த கோயிலை பராமரிக்கலாம். ஆஹ் இதெல்லாம் வந்து மறுபடியும் உருவாக்குவாங்களா அப்படின்றது கூட தெரியாது. நம்ம வந்து எத்தனை பெரிய கட்டடங்களை கட்டினாலும் இந்த மாதிரி ஒரு கோயிலை வந்து மறுபடியும் உருவாக்கவே முடியாது. இதுதான் வந்து உண்மை. ஸோ லீவ்ல வந்து வீட்டிலேயே முடங்கி கிடக்காம வெறும் மொபைலை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருக்காம இந்த மாதிரியான இடங்களுக்கு வந்து பாருங்க. நம்முடைய முன்னோர்கள் வந்து எவ்வளவு சிற்ப வேலைப்பாடுகள், எவ்வளவு பெரிய ஒரு ஒரு கலாச்சார ஒரு ஒரு பில்லர்ஸ் மாதிரி உருவாக்கப்பட்ட கோயில்கள், இதெல்லாம் நீங்க பார்க்கணும். இது பார்த்தீங்கன்னா விண்முட்டும் அளவுக்கு வந்து ஒரு கோயில்கள் தான் சொல்லணும். ஸோ ஒவ்வொரு கோயில்களுமே வந்து ஒவ்வொரு கதைகள் தான். இங்க இருக்கக்கூடிய வரலாற்றுகள், நம்முடைய பாரம்பரிய தமிழக வரலாற்றுகள் வந்து சொல்ற மாதிரி தான் இருக்கு. ஈவன் இங்க பாருங்க, எவ்வளவு அந்த ஒவ்வொரு அடுக்குலயும் ஒவ்வொரு டிசைன்ஸ், எத்தனை பேர் ஒர்க் பண்ணாங்க. அஹ் உங்கள்கிட்ட இன்னொரு விஷயம் சொல்லணும். இங்க பாத்தீங்கன்னா தெரியும், இங்க பாருங்களேன், இந்த இதுல வந்து இந்த படிக்கட்டு மாதிரி இருக்கக்கூடிய ஒவ்வொன்றுலயும் ஒரு சின்ன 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 பூ மாதிரி டிசைன், அதுக்கு மேல இங்க ஒரு டிசைன், அங்க ஒரு டிசைன் சொல்லிட்டு போயிட்டே இருக்கு. சோ ஒவ்வொன்றுமே ஒவ்வொன்று அழகுதான். ஸோ பாருங்க, ஒவ்வொரு லீவ்லையும் வாங்க. முடிந்தால் வந்து எல்லாம் அவனுடைய தம்பி தங்கச்சி எல்லாரையும் எடுத்துட்டு வந்து கூட்டிட்டு வந்து இந்த இருக்கக்கூடிய அத்தனை வேலைப்பாடுகளையும் பார்த்து வந்து நீங்க வந்து நம்முடைய கலாச்சாரத்தை எல்லாத்துக்கும் தெரியப்படுத்துங்க. நம்மள மாதிரி வந்து நமக்கு முன்னோடு முன்னோர்கள் வாழ்ந்துட்டு போன அந்த அவருடைய அடையாளங்கள், விட்டு போன அந்த அடையாளங்கள் வந்து இன்னைக்கு நம்மளுடைய தமிழகத்துக்கு வந்து பெருமை தரக்கூடிய விஷயமா தான் இருக்குன்றத நீங்க ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஸோ என்ஜாய் பண்ணுங்க கேர்ள்ஸ். அவ்வளோ அழகான கோயில்.